அந்த ஊரு பேர் கேக்குறீங்களா? ஏங்க
சிரிப்பா சிரிப்பா.
ஏங்க, நீங்க சிரிச்சா நானும் சிரிப்புங்க, நீங்க சாப்பிட்டா நானும் சாப்பிடுவேன், நீங்க தூங்குனா நானும் தூங்குங்க.
சரி, நீயும் சாப்பிடுவா. அருகாமக்கூடிய மந்திரி, நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் கூடிய செய்து வருவாய்.
ஆமாங்க, நீங்க செத்து போனா மட்டும் நான் சாவ மாட்டேங்க.
யா
ஏன்னா நீ சேலத்துல ஒண்ணு, சங்ககிரில ஒண்ணு, கருந்தோர்ல ஒண்ணு,
என்னதுரா
இல்ல எல்லாம் நிறைய வச்சிருக்கிறியே.
என்னத?
நீ செத்து போனா கூட நிறைய பேர் இருக்காங்க அழுவுருக்கு.
அப்படியா?
நான் செத்து போனா யாரும் இல்லை சாமி.
சரி, பரவாயில்ல.
ஆமாங்க,
பேசல விட்டு
அதுல நீங்க விட்டுறீங்களே, அதுல விட்டுங்க.
பேசக்கூடிய வார்த்தையில் இன்னும் ஆனால் கந்தனூர் என்று சொன்னால்
ஆமாங்க. ஆமா, கந்தனூர்.
நமக்கு தாய் திருநகரமாக வேண்டும்.
ஆமாங்க,
நீர்வளம் நிலவளம் அடிவளம் குடிவளம் புரிந்த மச்சமாய் நகரம்.
நகரம்.
நாட்டில் அயோத்தி பட்டது எப்படிப்பட்ட நகரமோ அப்படிப்பட்ட நகரம்.
ஆமாங்க, நகரம்.
இங்க அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்களாய் பிறந்த அப்பமார்களும் பெண்களாய் பிறந்த அருமரு தாய்மார்கள் யாவெட்டு பொதுமக்களும் சிறு கடல் போல் காட்சியளித்திருக்கிறார்.
அப்பமார்களும் தாய்மார்கள் காத்திருக்காங்க.
அது மட்டுமே இல்லடா,
போய்
நம்மளுடைய உலகமெல்லாம் ஒளிபரப்பக்கூடிய அண்ணனாகப்பட்ட இன்னும் கற்பூர் சேர்ந்த வெள்ளாளப்பட்டி அண்ணன் செல்வண்ணன் யூடியூப் சேனல் அவருடைய நம்மளுடைய நாடகத்தை கலைய இன்னும் மேன்மை மேன்மையை வளர வேண்டும்.
ஆமா ஆமாங்க, வெள்ளப்பட்டி சேர்ந்த யூடியூப் சேனல். ஆமாங்க, சரி.
அப்படி என்பதற்காக என்று ஒரு இரவு நம்மளுடைய நாடகத்தை உலகமெல்லாம் ஒளிபரப்ப வேண்டும் என்பதற்காக அன்புக்கும் பண்புக்கும் வாசத்துக்கும் நம்மளுடைய அழைப்பு மரியாதை கொடுத்து இங்கு வந்திருக்கிறார்.
சரிங்க. கொடுத்து ஆமா.
அவருடைய குடும்பங்களும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்களுடைய குடும்பங்களும் என்னும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மந்தியிலே பிறந்த மகமாரியம்மன், ஆயிரம் கண்ணுடைய அகலண்ட கோடி பிரமண்ட நாயகி ஆதிபரா சக்தி அம்மன் தேர் திருவிழா முன்னிட்டு ஒரு இரவு சதராட்டி வைத்திருக்கிறார்.
சரி, குடும்பங்களும். ஆமா. நாயகி. ஆமா, முன்னிட்டு ஆமாங்க.
இருப்பினும் அந்த அம்மனுடைய அருள் பெற்று இவர் குடும்பம் அல்ல பல்லாண்டு பல்லாண்டு வளக்கோடி நூறாண்டு வாழமுடியாக ஆதிபரா சக்தி வேண்டிக் கொள்ளுகிறேன்.
சரி. கடிக்குது சாமி, தலை கடிக்குதுங்க.
ஏய், எங்கடா மாட்டி விட்டுக்கிறா?
இருங்க, தலை கடிக்குதுங்க.
எத்தனையோ யூடியூப் சேனல்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
இருந்தாலும் அவங்கள சேனல் வச்சு அவர் முன்னால் வச்சுட்டு கேமரா பதிவாகிட்டே இருக்கும்.
ஓய். ஆமாங்க, ஸ்டாண்ட் இருக்குது.
ஆமா, அவங்க போய் படுத்து தூங்கிடுவாங்க.
ம். ஆமா.
அப்படி இல்லை, அவருடைய உழைப்ப நைட்டு 10 மணியிலிருந்து காலை 7 மணி ஆனாலும் சரி கையாலேயே அந்த வீடியோவை பிடித்து உலகமெல்லாம் ஒளிபரப்பி வருகிறார்.
ஆமாங்க, கையாலே. ஆமா, சரி. ஆமாங்க.
ஆனாலும் அவருடைய சேனலை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரி. ஆமா ஆமாங்க, ஷேர் பண்ணுங்க.
நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படி இருந்தாலும் கண்டனூர் மாநகரத்தில் எழுந்துடைய ஸ்ரீ மாரியம்மன் பண்டிகைக்கு முன்னிட்டு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஐயா, அம்மா மாரியம்மன் அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய மாடுவோத்தான் சண்டை.
சரி, என்னது?
மகுடவர்த்தான் அரவான் சண்டை.
மகடவரத்தான் அரவான் சண்டை இல்லையாய் அரவான் சாபம்.
சாபம் நாடகத்தில் அவங்க இருங்க இருங்க கடிச்சுக்கிட்டே இருக்கு.
நாடகத்தில் தர்பார் விசிபுரன் வந்திரு. நான் யார்? என்னடா பண்ணிக்கிற?
உங்க எடுக்க முடியுமா? அது மாதிரி
நான் எப்படி பிறந்தவன், எப்படி வளர்ந்தவன் அப்படி என்பதை சொல்லுகிறேன்.
எப்படி, உங்க பேர் என்ன? Tell me.
நான் யார் என்பது மட்டும் சொல்றேன்.
Definitely.
பார்க்கலாம்.
ஓய்.
யாருங்க? அண்ணா மகன வருந்த சுருளானே மந்திரியோ மந்திரியோ மந்திரியே மந்திரியே அண்ணா சித்தகாரி மலையாளம். ஓய் யார் எங்க வந்தா? அட சுருநானே. ஓய்
அவர் தான் என் கொள்ளக்காரரு.
யாரு?
அவர் தான் ரவி அண்ணன்.
வா.
அவரே தான் சாமி.
ஏண்டா, நான் யாரு, எப்படிப்பட்டவன் என்று பேர்நாமங்கள் என்னை உமக்கு தெரியுமா?
ஐயா மகாராஜா, உங்களோட பேர் என்னங்க? எப்படிப்பட்டவன்? என்ன சொன்னால் மட்டுமே சிரிக்காத சொல்லுங்க.
ஏய், தடுலோகம் ரெண்டாய் பரவா.
தனலோகம் தவலோகம்
தடுலோக தவலோகம் வா.
அதே தான் சாமி.
தடுலோக தவலோகம் பூலோக பூலோகம்.
அதே தான் நீங்க சொன்னதே தாங்க.
நீ திருப்பி சொல்ல மாட்டியா?
திருப்பி வேற சொல்லணுமா? சரிங்க, நீங்க சொல்லுங்க பாப்போம்.
சொல்லு. பூலோகம்.
லோக பூ.
டேய், பூலோகம் வேண்டாம்.
நீங்க திருப்பி சொல்லுங்களேன். லோக பூ.
அடி வாங்காம சொல்ல மாட்டியா?
நீங்க தாங்க சொல்ல, திருப்பி சொல்லுங்க.
பூலோகம் பூலோகம்.
பூலோகம் பூலோகம் அதே தாங்க.
ஏய், மண்டையில அடிச்சு விடுவேன்.
அதுல தான் சாமி.
ஒவ்வொரு கீழே மேலே ஏழு ஏழு முகடுகளும் மாற்றுமடியாக எமது பயிரோ மகிழ
கீழே மேலே ஏழு போற்றும்படியாக உங்களோட பேரு எப்படி? வார்த்தை சூரனுக்கே, மகுட வார்த்தை சூரனுக்கே, மகுட வார்த்தை சூரனுக்கே, மகுட வார்த்தை சூரனுக்கே.
ஆய் ஆய் ஆய். என்ன சொல்ற?
போய் இப்பதாங்க உங்க கால் கேட்டுச்சு. ஐயா மகாராஜா, உங்களோட பேரு மகுட வர்த்தா சூரன்.
ஏய், ஆ
அப்படி மகுட வர்த்தா சூரனாக இருந்துட்டா உங்களை பெற்றது தாய் தந்தை யாரு? நீங்க
ஆ ஆ
ஐயோ ஐயோ ஐயோ,
வேண்டாம்.
அப்படி ஒண்ணு இல்லை சாமி, காலில் எறும்பு எறும்பு கடிச்சு போச்சு.
ஆஹா.
டெல்மி இருக்கா சொல்ற காலப்புண்ட எடுத்து வாயில விட்டுரும் பாத்துக்க. எங்க சத்தியமே சிரிக்காதீங்க சாமி.
ஏய்,
எங்க ஆய செத்து போனா இப்படி தாங்க இருந்துச்சு உங்களை மாதிரியா?
யா என்ன மாதிரியா
நிஜமாலே மேங்க உங்களை மாதிரியா தான் வாய் போகணும்னு கிடந்தது. உங்க சிரிக்கா சொல்றோம்.
அருமையா இருந்திருக்குமே.
அது சூப்பரா தாங்க இருந்துச்சு.
ஏண்டா?
எப்படி இப்படி பஸ் லாரியாலும் நம்ம மீறி வரங்க நீங்க?
யா,
எப்படி பைப் உங்களை விடுறாங்க?
என்னை பார்த்தாலே பஸ் ராலியெல்லாம் ஒதுக்கி போகும்.
அப்படியே லண்டன் பூத்திய
ஆமாண்டா. எப்படி மகன் வருந்தாசூரனாக இருந்தாலும் என்னை பெற்றாங்களே எங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அப்பா, நானும் தாயாதி.
இருந்துட்டாலும் ஆமா. எங்க உங்க அம்மா யாரு பாப்பா? உங்க அம்மா அப்பா யாருங்க? உங்க அம்மா அப்பா யாரு?
அப்படி நான் சொல்லுகிறேன்.
யாரு?
ஆனா என்னையும் மட்டும்
அப்படி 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 அப்படி. ஐயா மகாராஜா,
என்னைய 10 மாதம் சுமந்து என்னை பாங்குடனே பெற்ற தந்தை என்னைய 10 மாதம் சுமந்து என்னையோ
ஐயா மகாராஜா,
என் தந்தையார் சிவபெருமான்.
அப்படி அப்படி அப்படி. ஐயா மகாராஜா, உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
ஏண்டா டேய், எங்க அப்பா பேரை சொன்னாலே நீ ரொம்ப ஆச்சரியப்படுவாய்.
ஓய், யாருங்க உங்க அப்பன்?
எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட மன்னன், எந்த நாட்டு அரசன், உங்க அப்பா அப்பன்னு கேட்கிறேன்.
எப்பேற்பட்டாலும் யாருங்க? எந்த நாட்டை ஆண்டு வருகிறார்? யாரு? ஆமா மகாராஜா.
ஏண்டா ஈயெழுந்து இருபக்கிடவரை எண்ணாயிரம் தீபங்களுக்கும் கல்லுக்குள்ள இருக்க வேருக்கும் கருவுக்குள்ள இருக்கும் சிசுவுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஒன்னாப்பட்ட பரமேஸ்வரன்
ஓய், ஆமா. ஓய், ஏதோ பரம கடவுளா?
உண்மையே.
பரமசிவனா?
ஆமாண்டா.
ஏங்க அவங்களுக்கு எப்படிங்க நீங்களும் பிறந்தீங்க? இப்படிப்பட்ட மவன் இப்படி முட்டை கண்ணோட ஏன் பிறந்தீங்க? எப்படி இது?
அந்த ஒன்னான்பட்ட சிவபெருமான் உலகம் படியிழக்கக்கூடிய பரம்பொருள்.
ஆமாங்க.
அவருக்கு இவ்வளவு அழகாக நீ பிறந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா, இந்த உலகம்
ஏன்டா என் மேல உனக்கு குவாராமை?
ஆமா ஆமா, போறாம வராம. ஓய்,
மண்டையில் அடித்து பாதாளம் செலுத்தி விடுவேன்.
ஆமாங்க, உங்க அழகுல ஐஸ்வர்யா பின்னாடி வந்துருங்க சாமி. இந்த உலகத்துல யாருமே உங்களை மேல அழகுல யாருமே இல்லைங்க.
ஆஹா, என்னை பார்த்தால் எல்லாம் பொறாமை கொள்றார்கள்.
சத்தியமரமா இல்ல. ஆமா, அவங்க போறாம நீ வராம அவ்வளவு அழகு.
என் அழகை பார்த்து.
ஆமா, எங்கடா மூஞ்சி எங்க இருக்குது, கண்ணு எங்க இருக்குதுன்னே தெரியல. அருமையா இருக்குது அழகு. நாளைக்கு கடா வெட்டி தரேன் கம்முன்னு.
அப்படியா? அப்படிப்பட்ட ஒன்னான்பட்ட சிவபெருமானாகப்பட்டவர்கள்
ஓய்,
உலகம் படியெழுந்து விட்டு ஆறடி வனம் வனத்திலே கடந்து வருகும் தருவாயிலே களைப்பாக விட்டது.
ஆமா, ஆரடிய வனம். ஆமா, ஓ களைப்பு.
ஆமா, என் தந்தையார் சிவபெருமானுக்கு களைப்பாக உடனே ஒரு வட்டைப்பாறை,
சரி, சரி. ஓ வட்டப்பாறை.
வட்டைப்பாறையிலே அமர்ந்து சிறிது நேரம் மூச்சாரி விட்டு போகலாம்
சரி, ஓ மூச்சாரி விட்டு. சரிங்க.
அப்படின்னு என் தந்தையாராகப்பட்ட சிவபெருமான் வட்டப்பாறையில் அமர்ந்திருக்க கலப்பான உடனே உடல்களிலே ஓடுகின்றது வேர்வையாகப்பட்டது.
ஓ வட்டைப்பாறையில. சரி, வேர்வு தண்ணி.
என் தந்தையாருக்கு கலப்பாய் வேர்வையாக ஓடுது.
சரி,
அப்போதாகப்பட்டவர்கள் என் தந்தையார் என்ன செய்தார்?
எப்படி
இந்த வேர்வையை வடித்து இந்த வட்டப்பாறையில வாங்கி அடித்தார்.
அடித்து வேர்வு அடித்து வட்டப்பாறையில அடித்தார். சரி,
அப்போது அந்த பாறையாகப்பட்டது அந்த வேர்வை வீச அடிக்கின்ற போது நேற்று பொறியாக விழுந்தனாய்.
சரி, அந்த வேர்வு தண்ணி
வட்ட பாறையாக 101 சுக்காக ஒடிந்து 101 சிறுமாக மாறிவிட்டு
ஓ 101 சிரமாக வேர்வு தண்ணி விழுந்தது.
உண்மையை அப்போது பார்த்தா என் தந்தையாராகப்பட்ட சிவபெருமான் பார்க்கின்ற போது 101 சுக்காக இந்த பாறைகளை ஒடிந்திருக்கிறது.
சரிங்க. பார்க்கின்ற பொழுது ஆமா,
ஆஹா, 101 சிரமாக இருக்கின்றது.
சரி,
பிரம்மாவுக்கு மட்டும் நான் என்று படைக்க தெரியுமா? உயிர் கொடுக்க தெரியுமா?
கொடுக்க தெரியுமா?
இந்த சிரத்துக்கு நாமல் உயிர் கொடுப்போம் அப்படி என்று 101 சிரத்தை ஒன்றாக பொறிக்கினார்.
சரி, ஓ 101 சிரத்தை ஒன்றாக பொருத்தி.
எனக்கு உயிர் கொடுத்தாரா?
ஓஹோ, ஒரு மணி தான், 101 சிரம்.
101 சிரத்தை உயிர் கொடுக்கின்ற போது சிவபெருமானுக்கு மகனாக பிறந்தாய்.
சரிங்க.
போடுங்க போடுங்க சாமி போடுங்க.
அப்படி 101 சிரம் இருந்தால் ஒரு சிரத்துக்கு எத்தனை கரம்?
ஒரு சிரத்துக்கு 2 கரங்கள்.
அப்ப 101 சிரத்துக்கும்
202 கரங்கள்.
அப்படி 202 கரம், 101 சிரம்.
ஓ 200. ஓ 101 தலை 202 கை. டேய்.
பிறக்கப்பட்டு அப்போது என்னை படைத்தது யாரு?
யாரு
என்னை பிறக்க வச்சது யாரு?
யாரு?
அம்மா!
ஏங்க உன் தாய் நான் இல்லைங்க.
அந்த ஆறடி வனத்திலே ஓடினேன், தேடினேன்.
ஓ யாருன்னு தெரியல.
என்னை படைத்தது யார்?
யாரு யாரு?
பிறக்க வைத்தது யார்? அப்படி என்று துரத்தன்ற போது என் தந்தையாராகப்பட்ட சிவபெருமான், மகிழே, நான் தான் உன்னை படைத்தவன் அப்படி என்று கேட்டு உரைத்தார்.
ஆமா சரி, படைத்தவன். ஆமா.
அப்போது என்னை படைத்தால் என்னை படைத்துள்ளே 101 சிரம் 202 கரத்தோடு படைத்திருக்கிறாய்.
ஓய். ஆமா.
எதுக்கு எனக்கு பலம் வேண்டும்?
ஓ பழம். சரிங்க.
எனக்கு அப்படிப்பட்ட வரத்து தர வேண்டும் என்று கேட்டேன். 101 சிரத்துக்கும் 202 கரங்களுக்கும் வரத்தளித்தார்.
சரி சரி. ஓ வரத்த.
கொஞ்சம் பலத்தோடு.
சரிங்க.
அப்போது
ஓய்
இந்த வரம் பொய் வருமா மெய் வருமா?
பொய் வருமா?
என்னை ஏமாற்றி விடுகிறாயா?
அப்படி.
ஆனாலும் நான் எப்படி கேட்டேன்?
எப்படி?
நான் தனிமையாக சென்றால் என்னை பார்த்தால் ஒரு சிரமாக தெரியணும்.
ஒரு சிரமாக. சரிங்க.
அப்ப எவனோது என்னிடைக்கு போர் தொடங்கி வந்தால் எந்த 101 சிரமம் வெளிவர கண்டேன்.
சண்டைக்கு வந்தா ஓ 101 சிரமம். உங்களுக்கு கோபங்கள் வந்தால் மட்டுமே 101 சிரமம் வெளிவரும்.
101 சிரம் 202 கர்மம் எனக்கு வெளியே வந்துவிடும்.
சரி. ஓ கோபம் வந்தாலே.
எவனாவது என்னிடத்தில் போர் செய்து வந்தால் எனக்கு அப்படி வரும்.
சரிங்க.
அப்படி சிவபெருமானிடத்தில் வர வாங்கி வெள்ளிகிரி சென்றேன்.
வர வாங்கி
சிவபெருமானே சிறுபிடித்தேன்.
ஓஹோ.
ஆமாடா.
சிவபெருமானே.
நண்டா சத்தியலோக போட கொண்ட பிடிக்கிறானே
ஐயா அத புடிச்சா நல்லா இருக்கும். கையில கிடைக்குமா? பிண்டம் பிண்டம்.
அந்த குருமா பையன்
குருமா. ஆமா வந்துட்டு இருக்குது.
எங்க
குருமா மட்டும் வர சேர்ந்து புரோட்டா ரெண்டு வந்துட்டு இருக்குது. எங்க பிரம்மாங்க.
பிரம்மா அவனை சிறுபிடித்தேன்.
ஓஹோ.
வெள்ளிங்கிரி சிவனை பிடித்தேன், பிரம்மாவை பிடித்தேன்.
இன்னும்.
ஏண்டா சங்கு துவாரி கிப்தோடே ஆடு மாடு மேய்த்தவன், மாமியார் பெண்ணாண்டவன், மத்தால் அடிபட்டவன், மானங்கட்ட கண்ணன் இருக்கின்றானே, என்னை பார்த்த உடனே ஓடி போய் மறைந்து விட்டான்.
சரி. சரி. ஆமா. மறந்து விட்டான்.
அதனாலே இந்த மூ உலகத்தவன் அணி ஆளணும்.
அதனால
33 கோடி தேவர்கள் எல்லாம் எனக்கு அடக்கமா இருக்க வேண்டும்.
சிறப்பிடிக்கணும்.
நான் பிறப்பதோ சிவனுடைய மகன்.
ஆமா.
அதனால அப்பனுக்கு பின்னால யாரா நாட்டாள்வது?
யார மகன் நீ தான் ஆளணும்.
அப்ப எங்க அப்பன் சிவபெருமானா இருந்தால் இந்த வெள்ளிக்கிரி ஆள்வது யாரு?
நீங்க தான் சாமி.
இந்த வெள்ளிக்கரைக்கு வளைக்க நான் தான் ராஜா.
ஆமா.
நான் தான் அரசன்.
அரசன்.
அதனால மூன்று லோகமும் நானே ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.
33 கோடி தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும்.
ஆமா.
அதனால் நான் எங்க போகிறேன்?
எங்க சுடுகாட்டுக்கா சாமி?
இங்க அமர்ந்திருக்கிறாரே சண்டி வண்டி யாமண்டி ஈஸ்வரி ஆனால் எல்லையிலே பிறந்தவள் எருமைக்கடை கொண்டவள், குப்பியிலே பிறந்தவள் கோழிக்கடை கொண்டவள், ஆயிரம் கண்ணுடி உலக இரண்டு கோடி பிரபண்ட நாயகி, கோர வடிவழகி, அந்த கோபாலனுடைய தங்கையால் சுடுகாட்டு எல்லையிலே சுத்த பணம் தின்னவள், மயான கொள்ளிலே அந்த சத்தியத்தில் சென்று நான் வேண்டியான வரத்தை வாங்க வேண்டும்.
ஆமா. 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 தங்கையால். ஓ, வரோம். சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வங்கள்.
ஆமா.
இது மூன்றும் வாங்க வேண்டும்.
அவளிடத்தில் நான் வரம் வாங்க வேண்டும்.
சரிங்க.
புறப்பட்டு போகலாம்.
போலாமா?
ஆனாலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மந்தியிலே பிறந்தவள் மகமாரியம்மன், ஆயிரம் கண்ணோடி அகலண்ட கொடி பிரமண்ட நாயகி. ஆனாலும் நீ மறைமுகத்தில் வரவள், நாங்கெல்லாம் நேர்முகத்தில் காட்சியளித்தவள். உன் உண்மையான சக்தியா இருந்தால் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பாமர் மக்கள் தலையில் யார் தலையிலாவது அமர்ந்து இந்த நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும், முத்துமழை பெய்ய வேண்டும்.
இருந்தால் சரிங்க.
ஊரில் உள்ள மக்கள் பெரியோர் சிறியோர், இன்னும் கோயில் பூசாரி தர்மகர்த்தா, இவங்களுக்கு ஏது நோவு நொடிகள் வராமல் நான் காக்கிறேன் என்று யார் தலையிலாவது அருள்வாக்கு வந்து அருள் சொல்ல வேண்டும்.
ஆமா.
ஆத்தா, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அப்படியே ஆகட்டுங்க.